என்ன ஆச்சு இதுக்கு? ஓ, சுவிட்ச் போடலையா?
நிறுத்தடி. இந்த மாசம் கரண்ட் பில் நாலாயிரம் ரூபாய் வந்திருக்கு.
இப்போ என்ன அதுக்கு?
கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்?
இப்போ என்ன ஆச்சு?
என்ன என்ன ஆச்சுன்னு அசால்ட்டா சொல்ற? கூட அத நான் போய் பக்கத்து வீட்டுல அரைச்சிட்டு வரேன்.
ஐ, அப்பா வீட்ல இல்ல. ஐ ஜாலி. குளு குளுன்னு இருக்கு.
கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்?
ஆஹா, நாலு.
இது எவ்வளோ? நாலாயிரம். கரண்ட் பில் நாலாயிரம் ரூபாய் வந்திருக்கு. இது எவ்வளோ?
அஞ்சாயிரம்.
கரண்ட் பில் கட்டுறதுக்கு அஞ்சு மணி நேரம் ரயில்ல நின்னேன். நான் உன் வயசுல இருக்கும்போது மாட்டு சாணி இருக்கு பாரு, சாணி, அதெல்லாம் ஒன்னா சேர்த்து அது ஒரு கவர்ல போட்டு மருதாணின்னு சொல்லி ஊரு ஃபுல்லா வித்தேன்.
எனது சாணில மருதாணியா?
அப்படி எல்லாம் செஞ்சு காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன். நீ உன் இஷ்டத்துக்கு ஃபேனு லைட்டு போட்டு கரண்ட் பில் ஏத்திட்டனா அந்த கரண்ட் பில் காசு யாரு? உங்க அப்பா நான் கட்டுவான். இன்னொரு தடவை நீ வீட்டுல இருக்கிற எந்த சுவிட்சாச்சும் போடுறத நான் பார்த்தேன், உன் கைய காலை பிரிச்சு ஃபெவிக்விக் போட்டு மறுபடியும் ஒட்ட வச்சிருவேன்.
வேணாம், சாரிப்பா, இனிமே நான் எந்த சுவிட்சும் போட மாட்டேன்.
உன் அண்ணன் எங்க?
தெரியல.
அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்?
அங்கதான் எங்கேயாச்சும் இருப்பான்.
என்கிட்டயே திமிராவா பதில் சொல்ற? இருக்கு, அவனுக்கு இருக்கு. மறுபடியும் ஏதாச்சும் சுவிட்ச போடுவ. அப்பா சோபா, என்ன இப்படி வேர்க்குது? ஆ, ஃபேனை போடுவோம். கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்? என்னப்பா வேர்க்குதுன்னு தானே ஃபேனை போடுறேன், அதுக்கு போய் இப்படி சொல்றீங்க? உனக்கு இப்ப வேர்க்குதா? ஆமா. அப்படின்னா வீட்டுக்கு வெளியே போயிடு. வெளியே தான் வெயில் அடிக்குது, வெளியே போனா இன்னும் அதிகமா தான் வேர்க்கும். ஆ, வீட்டுக்கு வெளியே போனா இன்னும் அதிகமா வேர்க்கும்ல?
ஆமா.
அப்போ வீட்டுக்குள்ள வந்தா கம்மியா தானே வேர்க்கும்?
ஆமா.
அப்போ ஃபேனை எதுக்கு போடுற? மூடி கம்முன்னு உட்காரு. அச்சச்சோ, என் செல்லம் இல்ல, மூஞ்சி எப்படி வைக்காத, பார்க்கவே அருவருப்பா இருக்கு. இந்தா ஏசி ஆன் பண்ணு.
நம்ம வீட்ல ஏசி இருக்காப்பா?
ஆ இருக்கே, ஆன் பண்ணு ஆன் பண்ணு.
அப்பா இது டிவி ரிமோட்பா.
அட ஆன் பண்ணு. ஆன் பண்ணு. டிடி. ஏசியோட சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்குல்ல?
இன்னொரு தடவை ஆன் பண்ணு. நல்லா இருக்குல்ல?
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
செல்லம், ஏசி காத்து கொஞ்சம் என் பக்கம் திருப்பு, காத்தே வரல.
இன்னும் அழுத்தவே இல்லப்பா.
அழுத்து அழுத்து. ரொம்ப குளிருது. அப்புறம் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன?
கரண்ட் பில் என்ன உங்க அப்பா கட்டுவான். நான் பாத்துட்டேன், நீ பாத்துட்டியா? பாத்துட்டியா? சொல்லவே இல்ல. கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான். பா, நான் போன்ல தானே பேசிட்டு இருக்கேன், இதுல எப்படி கரண்ட் பில் வரும்? போன் எப்படி ஒர்க் ஆகுது? பேட்டரியால ஒர்க் ஆகுது. பேட்டரி எப்படி ஒர்க் ஆகுது? சார்ஜ் சொல்லு, வாய் திறந்து சொல்லு. சார்ஜர்ல ஒர்க் ஆகுது, சார்ஜர் கரண்ட்ல ஒர்க் ஆகுது. ஏன் அமைதியா இருக்க? சாரிப்பா. எங்கடா போற? அந்த கரண்ட் பில் யாரு? உங்க அப்பனா கட்டுவான். ஐயோ, கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான். அடச்சே, இதுல எங்க இருந்துப்பா கரண்ட் பில் வரப்போகுது? டார்ச் எப்படி ஒர்க் ஆகுது? டார்ச் பேட்டரியால ஒர்க் ஆகுது. பேட்டரி நான் வீட்ல இருந்து எடுக்கல, காசு எடுத்துட்டு போய் கடையில கொடுத்து வாங்கிட்டு வந்தா இதுக்கு மேல ஏதாவது பேசுங்க எனக்கு செம்ம கோவம் வந்துரும்பா. காசு எங்க இருந்து எடுத்த? காசு அம்மா கிட்ட போய் கேட்டேன், அம்மா உங்க ரூம்ல இருக்குன்னு சொன்னாங்க. உங்க ரூம் இருட்டா இருந்துச்சு, கபோர்ட திறந்து காசு எடுத்துட்டு போய் கடையில போய் வாங்கிட்டு வந்தேன். என் ரூம் இருட்டா இருக்குமே, அப்படி இருக்கும்போது நீ எப்படி கரெக்டா கபோர்ட திறந்து காசு எடுத்துட்டு போன? இருட்டா இருக்க, நான் தான் லைட்டை போட்டு கபோர்ட திறந்து காசு எடுத்துட்டு போனேன். இப்போ என்ன அதுக்கு? என்ன சொன்ன? ஒண்ணும் சொல்லலையே. என்ன சொன்ன? ஒண்ணும் சொல்லலையே. இல்ல நீ இப்போ ஏதோ சொன்ன. இல்ல நான் ஒண்ணும் சொல்லல. இல்ல இல்ல நீ சொன்ன என் காதல நான் கேட்டேன். நான் சொல்லல. இல்ல நீ இப்போ ஏதோ சொன்ன என் காதுல விழுந்துச்சு. நான் ஒண்ணும் சொல்லலப்பா, நான் சொல்லலப்பா. ஏதோ ஆன் பண்ணேன்னு சொன்னியே. என் ரூம் இருட்டா இருக்குன்னு லைட்ட போட்டு கபோர்ட திறந்து காசு எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்திருக்க. அங்க இருட்டா இருந்துச்சுன்னு லைட்ட போட்டியே, அந்த கரண்ட் பில் காசு யாரு? உங்க அப்பா கட்டுவான். யாரு யாரு? ஏண்டா நீதானா? ஏன் இவ்வளவு தூரம் கதவை தட்டுற? பின்ன அப்பத்துல இருந்து பெல் அடிக்கிறேன், உன் காதுலயே வேலை, அதனாலதான் கதவை தட்டினேன். ஓ, உனக்கு தான் எங்க வீட்டை பத்தி தெரியாதுல்ல, உள்ளவா காட்டுறேன். ஆமா, ஊர்ல இல்லாத வீடு. ஊர்ல இல்லாத வீடு தான்டா. சரி சொல்லு, எந்த சுவிட்ச் போடட்டும்? ஏதாச்சும் ஒண்ணு போடு. இப்போ பாரு. கரண்ட் பில் என்ன உங்க அப்பா கட்டுவான். இப்போ சொல்லு, எந்த சுவிட்ச் போடட்டும்? இந்த சுவிட்ச் போடு. இதா. கரண்ட் பில் என்ன உங்க அப்பா கட்டுவான். ஏய் நான் ஒண்ணு நான் ஒண்ணு போடு போடு. கரண்ட் பில் என்ன உங்க அப்பா கட்டுவான். என்னடா இதெல்லாம்? எல்லாம் எங்க அப்பாவோட வேலைதான். அவர் இல்லாத போது நாங்க கரண்ட் யூஸ் பண்ணிடுவோம்னு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காரு. இப்படி எல்லாமாடா பண்ணுவாங்க? எங்க அப்பா என்ன திட்டிட்டாருன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? என்ன பண்ணுவ? இதான் பண்ணுவேன்.
Current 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 current
current bill என்ன உங்க அப்பா கட்டுவான். ஐயோ,
கரண்ட் பில் என்ன உங்க அப்பா கட்டுவான். கரண்ட் பில் என்ன உங்க அப்பா கட்டுவான்.
ஐயோ,
கரண்ட் பில் என்ன உங்க கட்டுவா?
இன்னும் ஒரு தடவை.
கரண்ட் பில் என்ன உங்க கட்டுவா? கரண்ட் பில் என்ன உங்க கட்டுவா? கரண்ட் பில் என்ன உங்க கட்டுவா?
கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்? என்னப்பா பண்றீங்க? கண்ணு தெரியல, வண்டி தானே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னப்பா பண்றீங்க? பைத்தியமாடா நீ, இப்போதானே சொன்னேன். பா, இது இருந்தாதான் உங்க வண்டியே ஸ்டார்ட் ஆகும். என்னடா இது? உங்க வண்டியோட பேட்டரி. இது இருந்தாதான் உங்க வண்டியே ஸ்டார்ட் ஆகும். ஆனா அதுல சுத்தமா சார்ஜே இல்ல. இப்போ சார்ஜ் போடுறதுக்கு வீட்டு கரண்ட் யூஸ் பண்ணுவீங்க தானே? இல்ல, நான் மெக்கானிக் கடையில போய் சார்ஜ் ஏத்திப்பேன். கடையில போய் சார்ஜ் ஏத்தணும்னா காசு அதிகமா கேட்பாங்க தானே? ஆமா. காசு அதிகமா வேணும்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் தானே? ஆமா. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா கை கால்லாம் வலிக்கும், ரொம்ப டயர்டா இருக்கும் தானே? ஆமா. ரொம்ப டயர்டா இருந்தா அதிக நேரம் தூங்கணும் தானே? ஆமா. அதிக நேரம் தூங்கணும்னா எப்பவும் வீட்டுல எட்டு மணி நேரம் ஓடுற ஃபேன் பத்து மணி நேரம் ஓடும் தானே? ஆமா. அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஓடுற கரண்ட் பில்லு காசு யாரு? உங்க அப்பனா கட்டுவான்.